தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞரணி தலைவராக பிரபல நடிகர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை தளபதி விஜய் அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தார். பின்பு கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கட்சி மாநாட்டை நடத்தி கொள்கையை பிரகடனம் செய்தார். தீவிர அரசியலில் களமிறங்கியுள்ளார் நடிகர் விஜய். இந்த சூழ்நிலையில் கட்சிக்கு பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் கட்சியின் மற்ற பொறுப்பாளர்கள் விரைவில் நியமிக்கப்பட உள்ளனர். கிளைக்கழகம், ஒன்றிய கழகம், மாவட்ட கழகம், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி மற்றும் மாநில அளவில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞரணி தலைவராக பிரபல நடிகர் நியமிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. பிரபல தமிழ் திரைப்பட நடிகரும் நடிகர் விஜய் அவர்களுடைய நெருங்கிய நண்பருமான சஞ்சய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. திருமதி செல்வம் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்து புகழ் பெற்றவர். நடிகர் விஜய் அவர்களோடு இணைந்து பல திரைப்படங்களில் நடித்தவர். தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞரணி தலைவராக நடிகர் சஞ்சீவ் அவர்கள் நியமிக்கப்பட உள்ள தகவல் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மத்தியில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று கூறலாம்.